ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு விற்பனை பதிவுங்க. ஒரு மாதமான கோழி குஞ்சுகள் விற்பனைக்கு இருக்குங்க. கீரி, செங்கருப்பு, மயில், வல்லூர், சுத்த கருப்பு, அப்புறம் சுத்த வெள்ளை எல்லாமே கலந்துருக்குங்க. எல்லா ப்ரீடுமே மிக்ஸ் ஆகியிருக்குங்க. சுத்தமான பெருவடை குஞ்சு வேணும்னா நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து கட்டு சேவலை கட்டு சேவல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. மீட் பர்பஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கொடுக்கலாங்க. சேவல் பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளது சேவல் பார்த்திங்கன்னா நாலு டு நாலரை கிலோ வருங்க. வெடை பார்த்திங்கன்னா மூணு டு மூன்றரை கிலோ வருங்க. லைனே செட்டு தாங்க. நம்மக்கிட்ட டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குங்க. ஈரோட்டில் இருந்து டேரெக்ட் பஸ்ஸு போகிற ஊருங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி தராங்க. குஞ்சுகள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காலோ இல்லை மெசேஜோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் என்னென்னு சொல்கிறேங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கோழி பண்ணை வச்சுருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.